பஞ்சாமிரத்துல வந்து எனக்கு அங்க வேலை செய்யறவங்க, அங்க சுத்தி இருக்கவங்க சொன்னது வந்து கருத்தடை மாத்திரைகள் வந்து பயன்படுத்தி இருக்காங்க இந்துக்கள் மேல தாக்குதல் நடத்தணும் அப்படின்னு சொன்னாங்க.
Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் madanarivazhagan. இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் சத்யபிரபு அவர்கள். நிறைய விஷயங்கள் விவாதிக்க இருக்கிறோம், வர வரவேற்கலாம். வணக்கம் மோகன்ஜி சத்திரியன் இயக்குனரை வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு செய்திகள் வருது.
அண்ணா வணக்கண்ணே.
விசாரணைக்குன்னு போனாங்க, அப்புறம் விசாரணைக்கு கூட்டு போனாங்க, அப்புறம் கைது செஞ்சுட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஒரு முக்கியமான இயக்குனர், ஒரு புரட்சி இயக்குனர், பல்வேறு விஷயங்களை கருத்து சொல்லக்கூடியவர், அவரை வந்து கைது செஞ்சிருக்கிறது என்பது ஒரு கருத்துரிமைக்கு ஒரு பெரிய ஆபத்து. இதை வந்து வலது வலதுசாரி சிந்தனைகளே வந்து முடக்க பார்க்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி விமர்சனங்கள் வருது. எப்படி பார்க்கிறீங்க?
இந்த மோகன்ஜி சத்திரியனை வந்து இயக்குனராகவே ஏத்துக்கலாமான்னு தெரியல. நீங்க வந்து அவரு புரட்சி இயக்குனர், பெரிய இயக்குனர் எல்லாம் சொல்றீங்க. அதாவதுன்னு சில டைரக்டருக்கு வந்து மார்க்கெட்டு போன பிறகு இது மாதிரி வந்து பொலிட்டிக்கல் இஷ்யூஸை பேசி அதன் சம்பந்தமா ஒரு வந்து அட்டென்ஷன் வந்து கிடைக்கும்னு நினைப்பாங்க. ஆனா இந்த மோகன்ஜி சத்திரியன் வந்து மார்க்கெட்டுக்கே வராத ஒரு டைரக்டர் அப்படிதான் நம்ம சொல்லணும். படம் பண்றானா என்னத்தையோ பண்ணி வச்சுக்கிட்டு இருந்தான் ஒரு பக்கெட்டு. இப்ப நம்ம வந்து என்ன கங்கனா ரணவத் அப்படின்னு ஒருத்தங்களை பார்க்கணும். நம்ம அவங்கள பார்த்ததுக்கு அப்புறமேட்டுக்கு இவரை பத்தி பேசுவோம். ஏன்னா அப்படின்னாதான், அதாவது அவங்கள பேசின பிறகு இவரை வந்து நான் பேசினா சரியா இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த அம்மா வந்து உங்களுக்கு தெரியும்னா கிட்டத்தட்ட இந்தியா முழுக்க நிறைய படங்கள்ல நடிச்ச ஒரு நடிகை. அவங்க வந்து சினிமாவுல வந்து இருக்கும் பொழுது அவங்க என்ன செய்யறாங்கன்னா, அரசியல் ஆசை வருது, நோக்கம் வருது, அங்க படங்கள் சரியா போகல. அப்ப அவங்க என்ன பண்றாங்கன்னா இந்துத்துவ சார்ந்த சர்ச்சைக்குரிய கருத்துக்களை வந்து பல இடங்கள்ல பேசிட்டு வராங்க. அப்ப அவங்க வந்து பேசக்கூடிய வந்து கருத்துக்கள்லாம் மாபெரும் சர்ச்சை அடையுது, மக்கள் மத்தியில வந்து பிரபலம் ஆகுது. ஐ மீன் அதாவது என்னன்னா இந்துத்துவ சார்ந்த கருத்துக்கள் இரு மதத்தினருக்கிடையே ஒரு வந்து நம்ம மாபெரும் பிரிவினையை உருவாக்கக்கூடிய வந்து கருத்துக்கள் எல்லாம் பேசிக்கிட்டு வராங்க. அப்ப ஆட்டோமேட்டிக்காவே வந்து பொலிட்டிக்கல் சார்ந்த அட்டென்ஷன் அந்த அம்மா மீது விழுது. அந்த அம்மாவை வந்து பாஜக வந்து கட்சியில சேர்த்துக்கிறாங்க. அந்த அம்மாவுக்கு வந்து எம்பி சீட்டும் கொடுக்குறாங்க, எம்பியா ஜெயிக்கவும் வைக்கிறாங்க. இன்னைக்கு அந்த அம்மா வந்து சிட்டிங் எம்பியா இருக்காங்க. இப்ப அது போல இவர் இருக்காருல்ல மோகன்ஜி சத்திரியன், மார்க்கெட்டுக்கு வராத ஒரு இயக்குனர். அதாவது மார்க்கெட் இல்லாத இயக்குனர் இல்ல, மார்க்கெட்டுக்கே வராத ஒரு இயக்குனர் இருக்காருல்ல, அவருக்கும் அப்படி ஒரு வந்து அட்டென்ஷன் தேவைப்படுது. அப்ப அவர் என்ன செய்யறாருன்னா தன்னை ஒரு வந்து இந்துத்துவவாதியாக, அதாவது வழக்கம் போல வந்து சாதியவாத மனநிலை கொண்டவங்க எல்லாருமே சனாதனத்துக்கு வந்து சப்போர்ட்டா இருப்பாங்கிறது ஒரு விஷயம் உண்மைன. அப்ப அந்த ஆளினுடைய எண்ணங்கள் வந்து சாதியவாத மனநிலை கொண்டதுன்னு நான் சொல்லிதான் தெரியணும்னு அவசியம் இல்லை. அவர் எடுத்த வந்து படங்கள், அவர் வந்து பேசின பேச்சுக்களே தெரியும். அப்ப அவர் வந்து பாஜக வந்து தங்களுடைய அஜெண்டாவுக்கு தமிழ்நாட்டுல வந்து யூஸ் பண்ண பாக்குது. அதனாலதான் நீங்க பாத்திருப்பீங்க தொடர்ந்து வந்து அதாவது விஜய் வந்து பெரியார் சிலைக்கு போயிட்டு மாலை போட்டதை உடனடியா அதை வந்து எதிர்த்து பேசுற அந்த அந்த வந்து மனப்போக்கு அஜெண்டாவே பாஜகவினுடைய அஜெண்டா, இந்துத்துவாவுடைய அஜெண்டான்னு சொல்ல வரேன்.
அப்ப அந்த வந்து மோகன்ஜி மூலியமா தமிழ்நாட்டுல ஒரு விஷயத்த வந்து பதற்றத்துல வைக்கணும், அது வந்து இந்து மதத்துக்கு எதிராக எல்லாம் இருக்காங்கிற ஒரு கருத்தை ஸ்ட்ராங் ஆக்கணும், இங்க வந்து இந்து மக்களுக்கு வந்து மாபெரும் அநீதி இழைக்கப்படுதுங்கிற விஷயத்தையும் ஸ்ட்ராங்கா வைக்கணும். இதனை வைத்து இந்து மக்களுக்கு இங்க ஆள் இல்ல, பார்க்க ஆள் இல்ல, கேட்க ஆள் இல்ல, கேட்க நாதி இல்ல, நாங்க மட்டும்தான் இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்து மக்கள் சார்ந்த ஒரு வாக்கு வங்கியை உருவாக்கணுங்கிறது பாஜக இந்துத்துவ கும்பல் ஆர் எஸ் எஸ் அஜெண்டா. அந்த அஜெண்டாவை தான் இவர் பண்றாரு. இதுல இவருக்கு என்ன நோக்கம்னா, நமக்கு வந்து படம் தான் சரியா எடுக்க வரல, ஏதோ நம்ம வந்து படம் எடுக்கிறங்கிற பேர்ல ரெண்டு மூணு நாடகத்தை எடுத்து வைக்கிறோம். சரி, இந்த அரசியல் ரீதியா ஏதாவது பேசி ஒரு அட்டென்ஷனை கிரியேட் பண்ணி நாமளும் கங்கனா ரணாவத் மாதிரி ஒரு வந்து இதுன்னு என்னது ஃபியூச்சர்ல எம்பி எம்எல்ஏ வந்து ஆயிடலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல சுத்திட்டு இருக்கக்கூடிய ஆக சிறந்த தற்கூரி தான் இந்த மோகன்ஜி சத்திரியன். இந்த மோகன்ஜி சத்திரியன் வந்து பேசக்கூடிய விஷயத்த நானும் பார்த்தேன், பேட்டியை நான் பார்த்தேன். அந்த பேட்டியில அவர் என்ன சொல்றாருன்னா, அதாவது அவர்கிட்ட கேட்கப்படக்கூடிய கேள்வி வந்து என்ன, இது திருப்பதி மலையில வந்து அந்த லட்டுல வந்து மாட்டுக்கு கொழுப்பு கலந்ததா சொன்னாங்கல்ல, அதன் சார்ந்து கேள்வி கேட்கிறாங்க. அதன் சார்ந்து பேசும் பொழுது இவர் வந்து இந்த மாதிரி வந்து பிரபலமான கோவில்ல, அதுக்கப்புறம் இவரே ஒத்துக்கிறாரு, பழனி கோயில்ல வந்து இருக்கக்கூடிய பஞ்சாமிர்தத்துல ஆண்மை குறைவுக்கு உண்டான கருத்தடை மாத்திரையை வந்து கலக்குறாங்க அப்படின்னு இவர் சொல்றாரு. சொல்லிட்டு இவரும் சொல்றாரு, அது எனக்கு செவி வழி செய்தி தான், அதற்கு ஆதாரம்லாம் இல்ல. ஏன்னா அப்படி ஒரு விஷயம் இருந்தா தானே ஆதாரம் இருக்கும். அப்ப செவி வழி செய்தி தான் ஆதாரம் இல்லைன்னா அதுலயே வந்து அந்த அந்த இடத்துலயே மோகன்ஜி சத்திரியன் வந்து உருவாக்க நினைக்கக்கூடிய கருத்து வந்து ஃபேக்கு அப்படிங்கிற விஷயம் வந்து நல்லாவே புரியுதுல. அடுத்தது வந்து அவர் என்ன சொல்றாரு, அவர் சொல்லக்கூடிய கண்டென்ட் இருக்குல்ல, கருத்தடை மாத்திரை, இது ஒண்ணும் இல்லைங்க. இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா பாஜக காரர்களால் ஆர் எஸ் எஸ் காரர்களால் இந்துத்துவவாதிகள் பேசப்பட்ட ஒரு விஷயம் என்னன்னா, இங்க இருக்கக்கூடிய முஸ்லிம்ஸ் வந்து விற்கக்கூடிய வந்து கடைகள்ல இருக்கக்கூடிய பிரியாணிகள்ல வந்து இது மாதிரி வந்து கருத்தடை மாத்திரைகளை வந்து கலக்குறாங்க, அதன் மூலியமா இந்து மக்களினுடைய இனப்பெருக்கத்தை வந்து கட்டுப்படுத்துறாங்க. அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை வந்து இந்துத்துவவாதிகள் வந்து கட்டமைச்சதை நம்ம பார்த்தோம். அதே விஷயம் அதே கண்டென்ட் இங்க இங்க என்ன பண்ணிட்டானா மோகன்ஜி சத்திரியன், அங்க அங்க வந்து முஸ்லிம்ஸ் வந்து மையமா வச்சு வந்து பேசப்பட்டத இங்க வந்து முருகரை மையமா வச்சு பேசிட்டான். ஏன்னா நம்ம ஸ்டேட்ல வந்து முருகனுக்குன்னு ஒரு வேல்யூ இருக்கு. இன்னும் சொல்ல போனா நம்ம ஸ்டேட்ல முருகன் சார்ந்த விஷயங்களுக்கு நம்பிக்கை அதிகம். இன்னும் சொல்ல போனா முருகர் சார்ந்த விஷயங்களுக்கு பக்தர்கள் அதிகம். அப்ப இந்த விஷயத்த நாம வந்து இந்து மக்கள் சார்ந்து ஒரு விஷயத்த பதற்றத்தை வைக்கணும்னா, பாத்தியா பழனி கோயில கருத்தடை மாத்திரை கலந்துட்டாங்கப்பா ஐயோ அப்படின்னு இல்லாத ஒரு விஷயத்த வந்து பேசி சிக்கியிருக்கான் மோகன்ஜி சத்திரியன். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த மோகன்ஜி சத்திரியன் வந்து இந்த மாதிரி வந்து பொய் பேசி வன்மத்தை பரப்பினத்துக்கு வந்து தமிழக அரசு வந்து கைது செஞ்சதை வந்து ஒரு பக்கம் வந்து சரின்னாலும் வரவேற்றாலும், இன்னொரு பக்கம் அட்டென்ஷனே இல்லாத ஒரு ஆளுக்கு வந்து அட்டென்ஷனை கிரியேட் பண்ணி கொடுத்துட்டீங்களே, இதையே காரணமா வச்சு பணத்தை குமிச்சிருவானே. இது வரைக்கும் சாதி ரீதியா பணத்தை எடுத்து மக்களை கொண்டுகிட்டு இருந்தான், இதுக்கப்புறம் கோடி கோடியா பணத்தை வாங்கி மத ரீதியா என்ன என்னென்னலாம் செய்ய போறானோ, இல்லாத ஒரு ஆளை நீங்களே கிரியேட் பண்ணி விட்டுட்டீங்களோ அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம சொல்றோங்க.
இப்ப தமிழ்நாட்டை ஆளக்கூடிய திமுக அந்த கட்சி அது வந்து இந்து விரோத கட்சி, இந்து மதத்தை வந்து எதிர்க்கக்கூடியது, சனாதன தர்மத்தை ஒழிக்கணும்லாம் அவங்க வந்து பேசியிருக்கிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு கட்சி இந்து அறநிலைத்துறையை கையில் வைத்திருப்பது இந்துக்களின் புனிதத்தை மாண்பை அவங்க பாதுகாப்பாங்களா அப்படிங்கிற சந்தேகம் எழுந்திருக்கிறது. அப்போ அவர்கள் சரியாதான் செய்யறாங்கிறதுக்கு கண்காணிக்கிறதுக்கு எந்த ஏற்பாடும் இல்லை அப்படிங்கிற ஒரு பிரச்சனையும் இருக்குது இல்லையா? இப்ப நீங்க அவர் வந்து கருத்தடையை மாத்திரையை கலந்துட்டாரு அப்படின்றது கூட வந்து பொய்யா இருக்கலாம். ஆனாலும் கூட அது அதன் புனிதத்தை வந்து கரெக்டா அவங்க இது பண்ணுவாங்கல்ல. அப்ப இந்து நம்பிக்கை உள்ளவர்கள் இந்து அறநிலைத்துறையை பாதுகாப்பது, அதை நிர்வாகம் பண்றதுல சரியா இருக்குங்கிற கருத்தில் இருந்து கூட அவர் அப்படி சொல்லியிருந்திருக்கலாம்ல.
என்னைய பொறுத்தவரை இங்க புனிதம்ங்கிற ஒரு விஷயமே கிடையாது. அதாவதுன்னா சுத்தம்னு சொல்லலாம், அசுத்தம்னு சொல்லலாம். புனிதம்னா என்ன? நீ உள்ள போக கூடாது. புனிதம்னா என்ன? பொம்பளை தொடக்கூடாது. புனிதம்னா என்ன? பொம்பளை உள்ள வரக்கூடாது. புனிதம்னா என்ன? இந்த சாதிக்காரன் உள்ள போகக்கூடாது. அப்ப புனிதம்ங்கிற வார்த்தையை ஒரு குறிப்பிட்டவங்களை, ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தை, ஒரு குறிப்பிட்ட மனித இனத்தை வந்து ஒரு இடத்துக்குள்ள வரவிடாம வச்சுக்கிறது, தீண்ட விடாம வச்சுக்கிறதுக்கு பயன்படுத்துற பேரு தான் புனிதம். அப்ப இந்து சமய அறநிலையத்துறை வந்து கண்ட்ரோல்ல வச்சிருக்கு, சரியா வந்து பண்ணலைன்னா அதன் சார்ந்த எங்கேயாவது பிரச்சனைகள் இருந்தா விமர்சனம் வை, நான் இல்லைன்னு சொல்லல, நீ வை, விமர்சனம் வை, தப்பு இல்லை. ஆனா அதற்கு சம்பந்தமே இல்லாத பஞ்சாமிர்தத்துல போய் ஆண்மை குறைவு மாத்திரை வந்து கலந்தான்னு இவன் வந்து சொன்னா பாத்தீங்களா, இதை விட தற்குறித்தனம் வேற எதுவும் இல்லை. இன்னொன்னு, அறநிலைத்துறை வந்து என்னைக்கு செய்யாத ஒரு விஷயத்த செஞ்சிருக்குன்னா அது வந்து திராவிடத்துக்கு எதிரானதாக இருந்தாலும் இங்க இருக்கக்கூடிய இந்து மக்களினுடைய நம்பிக்கைக்கு, இங்க இருக்கக்கூடிய இந்து மக்களினுடைய வழிபாடுகளுக்கு வந்து மரியாதை செய்யக்கூடிய விஷயமா என்னைக்குமே நடக்காத ஒரு சிறப்பு முருக பக்தர்கள் சம்பந்தமான மாநாடு போட்டது. அது வந்து சில பேர் ஏத்துக்கலாம், ஏத்துக்காம போகலாம். ஆனால் எல்லாருக்கும் இந்த திமுக அரசு திராவிட அரசுன்னு சொல்லிக்கிறாங்க, அது எல்லாருக்கும் அரசா இருக்கும் பட்சத்தில அந்த வந்து இந்து மதம் சார்ந்து இருக்கக்கூடியவர்களுடைய நம்பிக்கைக்கு வந்து சக மரியாதை கொடுக்கும் விதமா இன்னைக்கு இருக்கக்கூடிய வந்து இந்து சமய அறநிலைத்துறை மந்திரியா இருக்கக்கூடிய சேகர் பாபு ஒரு விஷயத்த பண்ணினாரு. இதே மோகன்ஜி சத்திரியை நீங்க பார்த்திருப்பீங்க, சுபி சிவத்துக்கு வந்து நான் அதை செஞ்சிருவேன் இதை செஞ்சிருவேன்னு சொல்லிட்டு இருந்தேன், இது மிரட்டல் விட்டதெல்லாம் நீங்க வந்து பார்த்திருப்பீங்க. இந்த மாதிரி அவர் வந்து அந்த கோவில்ல பழனி கோவில்ல இருக்கிறது முருகரே கிடையாது, அங்க இருக்கிற அங்க அங்க இருக்கிறது வந்து சித்தர் தான் அப்படின்னு சொன்னதுக்கு இந்த மோகன்ஜி சத்திரியை வந்து இது அதை செய்யணும் இதை செய்யணும் இதுக்கப்புறமா பேச விடக்கூடாது, நீ ஒட்டுமொத்தமா அதுல ஆண்மை குறைவு மாத்திரை கலந்துட்டாங்கன்னு சொல்லியிருக்க.
சோ அதனாலதான் உள்ள போயிருக்காரு. அடுத்தது இந்து சமய அறநிலைத்துறை இல்ல, அந்த கோவிலை ஒருத்தங்கள்ட்ட ஒப்படைச்சோம்னா திரும்ப பரம்பரை பரம்பரையா தான் வரும். திரும்ப இருக்கப்பட்டவனே அந்த கோவில் இருக்கக்கூடிய கொள்ளை, அந்த கோவில்ல இருக்கக்கூடிய சொத்துக்களை கொள்ளையடிப்பான். இல்லைன்னா பாஜக சாமியை காப்பாத்துறேன் அப்படின்னு சொல்லி கொள்ளையடிப்பான். அதுக்கு ஒரு சிறந்த உதாரணம் தான் பக்கத்துல சிறுவாச்சூர்ல ஒரு வந்து ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி சாமி கட்டுறேன், கோயிலை கட்டுறேன், இதை வந்து வந்து கோவில் இடிச்சவங்களா கிறிஸ்டியன்ஸ் அப்படின்னு ஒரு ஒரு வந்து தவறான தவறான ஒரு விஷயத்த சொல்லி பரப்பி அதன் மூலியமா எத்தனை லட்சம் பணத்தை ஆட்டையை போட்டு கார்த்திக் கோபிநாத்னு ஒருத்தன் வந்து ஜெயிலுக்கே போயிட்டு வந்தான். அப்ப இந்த பாஜகவினருடைய இந்துத்துவவினருடைய கோயிலை காப்பாத்துறேன்னு சொல்ற நாடகங்கள், வேஷங்கள், இவங்களுடைய விஷயங்கள்லாம் கடைசியில என்னவா இருக்கும்னா சாமியை வச்சு சம்பாதிச்சுக்கணும், காசு பார்த்துக்கணும், சொத்தை ஆட்டையை போட்டுக்கணும், இதுவாதான் இருக்கும். இன்னைக்குமே சொல்றேன்னா இந்து சமய அறநிலைத்துறை துறை கண்ட்ரோல் இருக்கக்கூடிய கோவிலுடைய உண்டியல் காசை கூட தனிப்பட்ட நபராலெல்லாம் வந்து இதுல ஒரு வந்து தனிப்பட்ட நபராலெல்லாம் வந்து காசை வந்து எண்ணிட முடியாது. அதற்குன்னு புரோட்டோகால் வச்சிருக்காங்க. ஏழு எட்டு பேர் கொண்ட டீம் இருக்கு. அதுல வந்து அதுல பாத்தீங்கன்னா பேங்க் ஆபீசர்ஸ் இருப்பாங்க, கோவில் நிர்வாகிகள் இருப்பாங்க, கூட வந்து இந்து சமய அறநிலைத்துறை இது இவங்க கூட தான் இந்து சமய அறநிலைத்துறை நிர்வாகிகள் இருப்பாங்க, அதிகாரிகள் இருப்பாங்க. இப்படி ஒரு டீம் போட்டுதான் அந்த பணத்தவே எண்ண முடியும். அதற்கு வந்து கணக்கு சரியா காட்டணும். இவனுங்க இந்த இவனுங்க கட்சியை சேர்ந்த தேவநாதன் யாதவ் மாதிரி நான் வந்து இது அது நிதி நிறுவனம் நடத்தணும்னு சொல்லி வந்து தங்க கட்டிகளை கொள்ளையடிச்ச மாதிரிலாம் இங்க வந்து கொள்ளையடிக்க முடியாது. மேக்சிமம் எனக்கு தெரிஞ்சு இதற்குன்னு தனி புரோட்டோகால் இருக்கு, எல்லாமே உங்களுக்கு வெளிப்படைத்தன்மையோட தான் இருக்கு இருக்குது. இதுல சில தப்புக்கள் இருக்கு அங்கங்க. இந்த இப்ப பாத்தீங்கன்னா திருச்செந்தூர் கோவில்ல பாத்தீங்கன்னா பிராமின்ஸே காசு வாங்கிட்டு உள்ள விடுறது. அப்புறம் வந்து சில இடங்கள்ல பாத்தீங்கன்னா இல்லாதப்பட்டவனை ரொம்ப நேரம் காக்க வைக்கிறது, இருக்கப்பட்டவனை உள்ள விடுறது, விவிஐபி தரிசனம், அதெல்லாம் தப்புமே. கடவுள் மாதிரி எல்லாமே சமம், யாருக்கிட்டையுமே காசு வாங்காத, எவன் முன்ன வரானோ அவனை முன்ன உள்ள விடு, எவன் லாஸ்டா வரானோ அவன் லாஸ்டா வரட்டும் அப்படிங்கிறது என்னுடைய வந்து ஒரு கோரிக்கையா நான் சொல்றேன். அதுல இந்த திருப்பதி தேவஸ்தான விஷயம் இருக்குல்ல, அதுல லட்டுல வந்து மாட்டு கொழுப்பு கலந்ததா இப்ப ஒரு விஷயம் பார்த்துட்டு இருக்கோங்க. ஆனா மாட்டு கொழுப்பு தான் அங்க கம்பல்சரி கலந்தாங்க அப்படிங்கிறதுக்கான எந்த விதமான ஆதாரமும் இதுவரை கிடையாது.
ரிப்போர்ட் வந்திருக்குன்னு சொல்றாங்க.
அதான் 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 ஆனா அதாவதுன்னா நெய் இருக்குல்ல, நெய்யில இருக்கக்கூடிய கொழுப்பு அளவு வந்து தொண்ணூத்தி ரெண்டுல இருந்து நூத்தி நாலுங்கிற வந்து ஒரு வந்து ரேஞ்சுக்குள்ள இருக்கணும். ஆனா அந்த வந்து தேவஸ்தான லட்டுல பயன்படுத்தப்பட்ட நெய்யில பாத்தீங்கன்னா நூத்தி நாலுக்கு மேல இருக்கு. அப்ப நூத்தி நாலுக்கு மேல இருக்கும் பொழுது அதுல என்னவெல்லாம் கலக்கலாம், அதுல என்னவெல்லாம் கலந்திருக்கலாம் அப்படின்னா அதுல வந்து பாத்தீங்கன்னா டால்டா, பாம் ஆயிலு, மாட்டு கொழுப்பு, இன்னும் இன்னும் சொல்ல போனா மீன் கொழுப்பு, இப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாம் அதுல வந்து பயன்படுத்தப்படலாம். இன்னும் சொல்ல போனா பயன்படுத்தப்பட்டிருக்கலாம் அப்படிதான் சொல்லியிருக்காங்க. ஒண்ணு. அடுத்தது இதுல எக்ஸாக்டா மாட்டு கொழுப்பு தான் கலந்தாங்கன்னு எந்த விதமான ஆய்வும் சொல்லல. இப்ப நான் சொன்ன ஆமா நான் எதுவுமே சொல்லல எதுவுமே சொல்லல.
எதுவுமே சொல்லல,
இப்ப நான் சொன்ன ரேஞ்ச் பிரகாரமே வச்சு பா இப்ப இப்ப வந்து நான் சொன்ன ரேஞ்ச் பிரகாரத்துக்குரியான விஷயத்த கூட தேசிய பால்வள மேம்பாட்டு வாரியம் சொல்லல. அதே மாதிரி அந்த திருப்பதி தேவஸ்தானம் அமைஞ்சிருக்கக்கூடிய அந்த மாநிலத்தின் பால்வள மேம்பாட்டு வாரியம் சொல்லல. மாறா யார் சொல்லியிருக்காங்கன்னா, அதாவதுன்னு இங்க இருக்கக்கூடிய தேவஸ்தான லட்டு விஷயத்தை யார் சொல்லியிருக்கா அப்படின்னா குஜராத்ல இருக்கக்கூடிய பால்வள மேம்பாட்டு வாரியம் சொல்லியிருக்கு. அது யாரோட கண்ட்ரோல்ல அப்படின்னா அமித்ஷாவோட கண்ட்ரோல்ல. அமித்ஷா யார் கண்ட்ரோல்லனா நரேந்திர மோடியோட கண்ட்ரோல்ல. நரேந்திர மோடி யார் கண்ட்ரோல்லனா பாஜகவோட கண்ட்ரோல். பாஜக யாரோட கண்ட்ரோல்னா ஆர் எஸ் எஸ் ஓட கண்ட்ரோல். அப்ப ஆர் எஸ் எஸ்க்கு நேரடியா இருக்கக்கூடிய ஒரு வந்து பால்வள மேம்பாட்டு வாரியம் சொன்ன தகவல் தான் இந்த தகவல். அதுல கூட எக்ஸாக்டா மாட்டு கொழுப்பு கலந்திருக்காங்கன்னு சொல்ல முடியல, சொல்லவும் முடியாது. அதற்கான அது அதற்கான வந்து இன்ஜினியரிங்கோ மெஷினரிஸோ மெக்கானிசமோ நம்ம கிட்ட கிடையாது, இது வரைக்கும் இல்ல. இந்த வந்து கொழுப்பின் அளவு வந்து அதாவது அந்த திருப்பதி தேவஸ்தான லட்டில் கலக்கப்பட்ட கொழுப்பின் அதாவது லட்டில் கலக்கப்பட்ட நெய்யில பயன்படுத்தக்கூடிய கொழுப்பின் அளவு வந்து தொண்ணூத்தி ரெண்டுல இருந்து நூத்தி நாலு வரைக்கும் இருக்கணும். ஆனா இதுல வந்து சேர்த்து இருக்கு. அப்ப இதுல வந்து மாட்டு கொழுப்பு, டால்டா, பாம் ஆயில் போன்ற விஷயங்கள்லாம் கலந்திருக்கலாம், இல்லைன்னா வந்து என்ன கலக்கப்பட்டிருக்கலாம் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. ஆனா இதனை வந்து இப்ப இருக்கக்கூடிய சந்திரபாபு நாயுடு அரசு வந்து ஊதி பெருசாக்கி ஒரு மிகப்பெரிய பாலிடிக்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
சந்திரபாபு நாயுடுக்கு அப்படி ஒரு நோக்கம் இருக்காது இல்லையா? அவர் வந்து திருப்பதி கோயில் அது வந்து ஆந்திரா மாநிலத்துக்கு ரொம்ப புனிதமானது, அதன் புனிதம் கெட்டுவிடக்கூடாது அப்படிங்கிறத அந்த ரிப்போர்ட்டை வச்சுதான் அவர் சொல்றாரு. இல்ல அப்போ ஏதோ கலப்படம் நடந்திருக்குது, புற கொழுப்பு கலந்துருக்குது அப்படின்னு சொன்னா அது மாட்டு கொழுப்பா இருந்துச்சுன்னா என்ன பண்றது, புனிதம் கெட்டு போயிடுச்சு. இப்போ பூஜையெல்லாம் பண்ணிருக்கிறாங்க, மாட்டு மூத்திரத்தெல்லாம் கோயில் முழுக்க கோமியத்தை தெளி தெளிச்சு சுத்தப்படுத்தி இருக்கிறாங்க. அப்போ அது அதுக்கு விரதம்லாம் இருக்க சொல்லியிருந்தாங்க. சாயந்தரம் வந்து ஓம் நமோ நாராயணாலாம் சொல்லுங்க, சொன்னீங்கன்னா நீங்க மாட்டு கொழுப்பு சாப்பிட்டதுக்கான பாவம்லாம் போயிடும் அப்படின்னு அதுக்கான அறிவிப்பு கூட இந்தியா முழுக்க பக்தர்களுக்காக கொடுத்திருந்தாங்க. ஸோ ஒரு சீரியஸான பிரச்சனையை வந்து சந்திரபாபு நாயுடு பேசியிருக்கிறாரு அப்படின்றத விட்டுட்டு அவர் அரசியலுக்காக செய்யறாரு அப்படின்றது சரியா?
இப்ப நம்ம நல்லா டீட்டெயில்டா பேசுவோமே. இப்ப அந்த லட்டுல பயன்படுத்தப்பட்ட இது நெய்யை வந்து ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்துல நம்ம ஸ்டேட்ல வந்து திண்டுக்கல் பக்கத்துல இருக்கக்கூடிய ஏஆர் டெய்ரி அவங்க கூட அந்த வந்து நெய்யை அங்கிருந்து வந்து சப்ளை செஞ்சிருக்காங்க. அங்கேயும் வந்து பாத்தீங்கன்னா இன்ஸ்பெக்ஷன் போயிருக்காங்க, அதிகாரிகள் வந்து இன்ஸ்பெக்ஷன் போயிருக்காங்க. அப்ப அதற்கு வந்து மறுப்பு தெரிவித்து அந்த வந்து கம்பெனி வந்து ரன் பண்றவங்க வந்து பேட்டியை கொடுத்திருக்காங்க. நம்ம பார்த்தோம். அவங்க சொல்ற ஒரு விஷயம், முக்கியமான விஷயம் என்னன்னா, நீங்க வந்து எங்க கம்பெனிக்கு வந்து ஆய்வுக்கு வரும் பொழுது உங்களுக்கு எதுவும் கிடைக்கலனாலும் நீங்க எங்களை வந்து அதாவது நீங்க எங்களை தப்பா கூட நினைக்கலாம், ஒருவேளை நாங்க இதெல்லாம் வந்து எடுத்து ஒளிச்சு கூட வச்சிருக்கலாம், ஆனா எங்களுடைய ப்ராடக்ட் வந்து இன்னமும் நிறைய கடைகள்ல இருக்கு, நீங்க அங்க போய் எங்களோட வந்து ப்ராடக்ட் எடுத்து செக் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ஒரு வந்து சரியான ஒரு விஷயத்த வந்து என்ன ஸ்ட்ராங்கா சொல்லி இந்த விஷயத்துக்கு வந்து ஃபுல் ஸ்டாப் வச்சிருக்காங்க ஒரு பக்கத்து.
சோ இதுல இருந்தே நமக்கு தெரியுது மேக்சிமம் அந்த வந்து மாட்டு கொழுப்பு கலந்த விஷயம் வந்து அதாவது திட்டமிட்டே பரப்பப்படுகிற விஷயம்னு நான் சொல்ல வரேன். சோ அதுக்காக சொல்ல வரேன். இப்ப அடுத்தது அங்க வாங்க, ஆந்திராவுல. அங்க ஆந்திராவுல வந்து பாத்தீங்கன்னா ரெட்டி வெர்சஸ் நாயுடு இப்படிதான் வந்து ஒரு வந்து ஒரு வந்து பொலிட்டிக்கல் களம் இருக்கும். இப்ப சந்திரபாபு நாயுடுக்கு வந்து மாற்று இல்ல வந்து சந்திரபாபு நாயுடுக்கு வந்து யார் எதிர் அப்படின்னா ஜெகன்மோகன் ரெட்டி. இப்ப ஜெகன்மோகன் ரெட்டி வந்து பேசிக்காவே வந்து ஒரு வந்து கிறிஸ்துவர்னு சொல்றாங்க. அவங்க அப்பா வந்து கிறிஸ்டியனு. ஆனா அதன் பிறகு ஜெகன்மோகன் ரெட்டி எங்கேயுமே தன்னை ஒரு வந்து கிறிஸ்தவரா வந்து காமிச்சிக்கல, சொல்லிக்கல. இப்ப ஆனா இப்ப ஜெகன்மோகன் ரெட்டி வந்து பேசிக்கா கிறிஸ்துவரா இருக்காருல்ல, இந்த விஷயம் வந்து யாருக்கு லாபமா இருக்கும்னா பாஜகவுக்கு லாபம் இருக்கும். ஏன்னா பாஜகவுக்கு வந்து மாநில கட்சிகள்ல உடைச்சி அங்க இருக்கக்கூடிய கட்சிகளை அழிச்சாதான் தாங்கள் ஸ்ட்ராங்கா உட்கார முடியுங்கிறதுல நம்பிக்கை உள்ள கட்சி. அப்படிதான் பல மாநில அப்படிதான் பல மாநிலங்கள்ல போய் உட்கார்ந்துருக்கு அப்படின்னு சொல்ல வரேன். அப்ப சந்திரபாபு நாயுடுக்கு வந்து ரெட்டி மேல ஒரு கோபம் இருக்கு. அதே மாதிரி பாஜகவுக்கு வந்து ரெட்டியை, அதாவது அங்க இருக்கக்கூடிய ஒரு ஒரு வந்து மாநில கட்சியான இது ஜெகன்மோகன் ரெட்டி வந்து கட்சி அழிச்சா நம்ம ஸ்ட்ராங்கா உட்காரலாம் அப்படிங்கிற நோக்கம் பாஜகவுக்கு இருக்கு. அதற்கு வந்து ஜெகன்மோகன் ரெட்டி வந்து பிறப்பால் ஒரு கிறிஸ்தவரா இருக்காரு. அதை வந்து ஈஸியா வந்து பயன்படுத்திக்க பாக்குது. இப்ப இது மட்டும் இல்லாம போன ஆட்சியில ஜெகன்மோகன் ரெட்டி என்ன பண்ணிட்டாருன்னா சந்திரபாபு நாயுடுடைய வந்து வீட்டை இடிச்சது. அது மட்டும் இல்லாம சந்திரபாபு நாயுடு வந்து நான் கட்சியில இருக்கக்கூடிய எம்எல்ஏக்களுடைய வீட்டை இடிச்சது, பிரச்சனைகள்லாம் போயிட்டு இருந்துச்சு, நாம பார்த்திருக்கோம். இது இது வேற ஒரு பக்கம் சந்திரபாபு நாயுடுக்கு பயங்கர கோபம். அது மட்டும் இல்லாம சந்திரபாபு நாயுடு வந்து ஜெகன்மோகன் ரெட்டிக்கு முன்னாடி வந்து அந்த ஸ்டேட்ல ஆட்சியில இருக்கும் பொழுது அந்த ஸ்டேட் வந்து பிரிக்கப்பட்ட பொழுது இந்த ஸ்டேட்ல வந்து அமராவதியை வந்து தலைநகரமா கொண்டு வரணும்னு சொல்லி அதுல வந்து பல்லாயிரம் கோடி ரூபாய் பணத்தை வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்காங்க. கவர்மெண்ட் மட்டும் கிடையாது, சந்திரபாபு நாயுடுடைய கட்சிக்காரங்களும் பணம் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்காங்க. ஏன்னா இப்ப இந்த ஏரியா வந்து நம்ம நம்மளுடைய மாநிலத்தின் தகவல் தலைநகரமா வரப்போகுது அப்படின்னா அதற்கு முன்னாடி அந்த வந்து கட்சிக்காரங்க எல்லாம் அங்க கம்மி விலைக்கு வந்து இடத்த வாங்கி போடுவாங்க, பிசினஸ் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. அதற்கப்புறம் உங்களுக்கு இந்த விஷயம் ஸ்ட்ராங் ஆயிருச்சு, அந்த இடத்துட்ட வந்து தலைநகரம் வந்துருச்சு அப்படின்னா அவங்க இதுக்கு முன்னாடியே இன்வெஸ்ட்மெண்ட் இதுல செஞ்ச சொத்துக்களுடைய விலை வந்து பன் மடங்கு வந்து ஏறி இருக்கும் அப்படிங்கிறது வந்து ஒரு நார்மலான விஷயம். அதன் பிறகு ஜெகன்மோகன் ரெட்டி வந்து என்ன பண்றாருன்னா அந்த அமராவதியை வந்து தலைநகரங்கிற விஷயத்தை உடைச்சிட்டு மூணு இடத்த வந்து தலைநகரமா கொண்டு வரணும்னு சொல்லிட்டு அவங்களுடைய வந்து ஆசையில மண்ணள்ளி போடுறாரு. அவங்களுடைய வந்து இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் எல்லாம் உடைச்சிட்டாரு. இது ஒரு பக்கம். இப்ப இது எல்லாமே ஒண்ணு சேரும் பொழுது அப்ப நமக்கு எதிரியாக இருந்த, நமக்கு எதிரியாக இருக்கக்கூடிய, நமக்கு பல வழிகள்ல பிரச்சனைகளை கொடுத்த ஜெகன்மோகன் ரெட்டியை காலி பண்ணணும் அப்படின்னா அவர் வந்து பிறப்பால் கிறிஸ்துவர். இங்க பெரிய சென்டிமெண்ட் திருப்பதி கோயில் சென்டிமெண்ட். அப்ப இந்த திருப்பதி கோயில் சென்டிமெண்ட்ல ஜெகன்மோகன் ரெட்டி இங்க வந்து தயார் செஞ்ச லட்டுக்கள்ல மாட்டு கொழுப்பை கலந்து வித்திருக்காரு. அதாவது வித்திருக்காருன்னா அவருடைய அரசாங்கம் இந்த இந்த வேலையை செஞ்சிருக்கு. அப்ப இங்க இருக்கக்கூடிய இந்துக்களுக்கெல்லாம் இங்க இருக்கக்கூடிய ஜெகன்மோகன் ரெட்டி வந்து எதிரி, துரோகி அப்படின்னு சொல்லி ஜெகன்மோகன் ரெட்டியை வந்து அரசியல்ல இருந்தே காலி பண்றதுக்காக கட்டமைக்கப்பட்ட ஒரு வந்து பொலிட்டிக்கல் டிராமா தான் இந்த விஷயம் நான் பாக்குறேன்.
அது இன்னொரு காரணம் கூட சொல்றாங்க, ஹெரிட்டேஜ் பால் நிறுவனம் சந்திரபாபு நாயுடுடைய நிறுவனம், அதுல இருந்து நெய் சப்ளை ஆகிட்டு இருந்தது. ஜெகன்மோகன் ரெட்டி வந்த உடனே அவர் ஸ்டாப் பண்ணிட்டாரு. ஸ்டாப் பண்ணிட்டு இந்த மாதிரி ஏஆர் டெய்ரிக்கு கொடுத்தாரு. இப்போ ஏஆர் டெய்ரி இவங்க நிறுத்திட்டு மறுபடியும் ஹெரிட்டேஜ் உள்ள கொண்டு வராங்க அப்படி ஒன்று சொல்றாங்க. சரி, ரைட்டு. அது அப்படி கூட ஒரு பொருளாதார காரணம் உங்களுக்கு இருக்கும், நீங்க சொல்ற மாதிரி அரசியல் காரணங்கள் இருக்கும், பழிவாங்குற நோக்கம் இருக்கும், அமராவதி ப்ராஜெக்ட் கூட இருக்கலாம். ஆனா பவன் கல்யாண் சொல்றது ரொம்ப முக்கியமான பிரச்சனை இல்லையா? நீ மாட்டு கொழுப்பு இல்லைன்னு கூட சொல்லுங்க, ஏதோ ஒரு கலப்படம் இருக்குது அப்படின்னா மக்கள் புனிதமாக நம்பக்கூடிய ஒன்றில் கலப்படம் நடந்து விட்டது அப்படின்னு சொன்னா மக்கள் பக்தர்கள் மனசு புண்படும். இப்ப இது சனாதன பாதுகாப்புக்கான ஒரு சனாதன ரட்சணா அப்படிங்கிற மாதிரி ஒரு அமைப்பை வந்து உருவாக்கி இந்தியா முழுக்க எல்லா கோயில்களையும் வந்து சோதனை நடத்தணும், அதை வந்து ஒழுங்குபடுத்தணும். ஏன்னா வந்து காய்கறிகள்ல இருந்து மளிகை ஜாமான்ல இருந்து நிறைய விஷயங்கள் வந்து வாங்கி பயன்படுத்துறாங்க. அதுல தரமா இருக்குதா இல்லையான்னு கூட நமக்கு சோதிக்கிறதுக்கு எந்த மெக்கானிசமும் இல்லை. உடனே சனாதன பாதுகாப்புக்கான ஒரு அமைப்பை உருவாக்கி நாடு முழுக்க செயல்படுத்தணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.
இந்த சனாதன தர்ம ரக்ஷன் வாரியம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை உருவாக்கி நாடு முழுக்க இருக்க எல்லா கோவிலுக்கும் போய் சோதனை செய்யணும் அப்படின்னு பவன் கல்யாண் சொல்றாரு. இந்த பவன் கல்யாண்ங்கிற தற்கூரியெல்லாம் அந்த நாட்டு அந்த ஸ்டேட் மக்கள் எப்படிதான் கொண்டாடுறாங்கன்னு எனக்கு தெரியல. ஏன்னா உண்மையாலுமே அப்படி ஒரு அமைப்பை உருவாக்கி எல்லா ஸ்டேட்டுக்கும் போனா அங்க பாஜக ஆட்சியில இருந்தாலும் சொல்றேன், பாஜக ஆட்சியில இருந்தாலும் அவங்களுக்கு எதிராக இருக்கக்கூடியவர்கள் மீது, இல்ல பாஜகவினுடைய கூட்டணி ஆட்சியாக இருந்தாலும் அந்த கூட்டணி ஆட்சிக்கு எதிராக இருக்கிறவர்கள் மீது, இல்லைன்னா அட் பிரசன்ட்ல பிஜேபி அல்லாத பிஜேபி கூட்டணி அல்லாத யாராவது ஆட்சியில இருந்தாலும் அவர்கள் மீது, இந்த கோவில்ல இதை வந்து இதை வச்சுட்டாங்கப்பா, இந்த கோவில்ல இதை வந்து கலந்துட்டாங்கப்பா, இவங்க இந்துக்களுடைய புனிதத்தை வந்து கொச்சப்படுத்திட்டாங்கப்பா, இந்து மக்களுக்கு அவ்வளவுதான்ப்பா அப்படின்னு ஒரு விஷயத்தை கட்டமைக்க முடியும் அப்படின்னு நான் சொல்ல வரேன். அதற்கான வேலை தான் அந்த வேலை. அதை தான் மோகன்ஜி சத்திரியன் வந்து நம்ம ஸ்டேட்ல பார்த்து விட்டான். இப்ப இந்த மாதிரி வந்து பழனி கோயில்ல வந்து பஞ்சாமிர்தத்துல வந்து மாத்திரை கலந்தாங்கன்னு சொன்னது அதனுடைய இன்னொரு வெளிப்பாடுதான் அப்படின்னு சொல்ல வரேன். அடுத்தது பாத்தீங்கன்னா பவன் கல்யாண் வந்து இன்னைக்கு வந்து டெபுட்டி சிஎம்மா இருக்காரு அங்க இருந்தாலும் அவர் ஒரு கட்சி வச்சு நடத்துறாரு, கட்சிக்கு தலைவர். இப்ப சந்திரபாபு நாயுடுக்கு மாற்று சந்திரபாபு நாயுடுக்கு எதிராக யார் இருக்காங்க அப்படின்னா ஜெகன்மோகன் ரெட்டி. இப்ப பவன் கல்யாண் வந்து அங்க என்னதான் கூட்டணி கட்சியா இருந்தாலும் சந்திரபாபு நாயுடுக்கு மாற்றாகவோ இல்ல வந்து சந்திரபாபு நாயுடுக்கு வந்து அடுத்தபடியாகவோ எதிராகவோ இருக்கணும்னா அங்க இருக்கக்கூடிய ஜெகன்மோகன் ரெட்டியை காலி பண்ணணும். அப்ப அங்க இருக்கக்கூடிய ஜெகன்மோகன் ரெட்டியை வந்து காலி பண்ணணும்னா இந்த அஜெண்டாவை பவன் கல்யாணும் பாஜக கூட சேர்ந்து கையில எடுத்துக்கிட்டு தற்கூரித்தனமா பேசிட்டு சுத்துறாரு அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏன்னா சிம்பிள் விஷயம்தான்.
இந்த நெய்யில மாட்டு கொழுப்பு தான் கலந்திருக்காங்கன்னு எங்கேயும் சொல்லல. இன்னும் சொல்ல போனா அதுல வந்து இருக்கக்கூடிய கொழுப்பு விகிதம் அதிகமா இருக்கு, ஒருவேளை அதுல வந்து மற்ற கொழுப்புகள் கலந்திருக்கலாம் தான் சொல்றாங்க. அதையும் யார் சொல்லியிருக்கா அப்படின்னா தேசிய பால்வள மேம்பாட்டு வாரியம் சொல்லல, அவங்க ஸ்டேட்டுடைய பால்வள மேம்பாட்டு வாரியம் சொல்லல, எங்கேயே இருக்கக்கூடிய சங்கிகளுக்கு சொந்தமான குஜராத்தில் இருக்கக்கூடிய பால்வள மேம்பாட்டு வாரியம் சொல்லுது. அப்ப இதை கையில எடுத்துக்கிட்டு நீ வந்து பஞ்ச் டைலாக் பேசுறனா பவன் கல்யாண் மாதிரி ஒரு ஆகச்சிறந்த தற்கூரி நடிகரை நான் பார்த்ததே இல்லை அப்படின்னு சொல்ல வரேன்.
ஓகே,
அதனாலதான் பவன் கல்யாண் இந்த விஷயத்தை வந்து கையில எடுத்துட்டு ரொம்ப ஸ்ட்ராங்கா அரசியல் பண்றாரு அப்படின்னு நான் சொல்ல வரேன். இது எல்லாமே வந்து பாஜக அரசியல் தான்.
நிறைய தகவல்கள் சொல்லியிருக்கிறீங்க. மக்கள் அதை பரிசீலிக்கட்டும். கலந்து கொண்டு கருத்துக்களை பகிர்ந்து நன்றி.
அண்ணா ரொம்ப நன்றிண்ணே.
நேரிலே மற்றொரு விருந்தினரோடு மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.